இருக்கீங்களா?
வாய்ஸ் மாறுது. திடீர்னு நல்லா இருந்துச்சு.
ஆமா.
ம்.
என்னன்னு தெரியல.
ஓகே.
இப்பதான் என் நாத்தனார் வீட்டுக்கு வந்தோம். வந்து இப்போ ஒரு 1 மணி நேரம் இருக்கும்.
ம்.
வந்தாங்க, சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மேல வந்தோம்.
வேல சொன்னாங்களா?
ரீல்ஸ் போடலான்ட்டு.
வேல சொன்னாங்களா செய்ற.
ஆமா, மெயினா வேல சொன்னாங்கப்பா.
ம்.
எங்க காட்டுல இப்பதான் வேலை செஞ்சுட்டு வந்தோம். எங்க அக்கா வீட்டுக்கு போனாலும் வேல சொல்றாங்க. என் நாத்தனார் வீட்டுக்கு வேல வந்தாலும் வேல சொல்றாங்க.
என்ன?
எங்க வீட்லயும் வேல சொல்றாங்க. எங்க போனா ரெஸ்ட் கிடைக்கும்னு நீங்க ஏதாவது சொல்லுங்க.
என்ன பேசுற?
ஏங்க எனக்கு வேல சொல்றீங்க?
எங்க
ஆ.
ஆஃப் பண்ணு.
வீட்டுக்கு வந்தா வேல செஞ்சுதான் ஆகணும்.
ஐ
அதுக்கு விருந்துக்கு வந்தவங்களையும் சேர்த்து வேல சொல்லுவீங்களா?
நீங்க சனிக்கிழமைங்க. அந்த பீஸ முடிச்சாதான் சம்பளம் குடுப்பாங்க எனக்கு.
ம்.
அத வச்சுதான் நாளைக்கு
ஐயய்யோ!
ஏன் நீங்க சம்பளம் வாங்குறதுக்கு நான் வேல செய்யணுமா?
சரி முடிச்சாச்சுல்ல. 1 மணி நேரம் வேல செஞ்சோம்ல, அவ்வளோதான்.
ஆமா.
ம்.
அவ்வளோதான்.
1 மணி நேரம் வேல.
வந்த உடனே வேல வாங்குறாங்க. சோறு கூட போடாம எங்களுக்கு.
ம். <chuckles> ஓகே.
நாளைக்கெல்லாம் ஃப்ரீ தான்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம்.
நாளைக்கு நாங்களே எங்க ஊருக்கு கிளம்பிருவோம்.
நாளைக்கு மதியம் வரையும் இருந்துட்டு கிளம்பிருவோம்.
ம்.
ஆமா.
முட்டி வாங்கிட்டு கவர் ஆகல.
கவர் ஆவலையா?
ஆ.
ம்.
ஓகே. அப்புறம்?
அப்புறம் நீங்க தான் சொல்லணும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திண்டுக்கல் செல்வராஜ் நான்.
ஓகே. திண்டுக்கல் ராமசாமி அடிகளார்.
அதான் கீழ வந்திருக்கு செல்வராஜ்ன்னு.
ம். பேரு அவங்க போட்டிருக்காங்க கீழ.
ஆ.
ஓகேங்க. ஹாய்ங்க.
ம்.
ஓகே. இன்னைக்கு நாங்க எதுக்கு திருப்பூர் வந்திருக்கோம்னா,
இவங்கள பார்த்துட்டு போலான்னு வந்தோம். பார்த்து சும்மா ஒரு 10 வருஷம் ஆகுது.
பார்த்தாச்சு. நாளைக்கு
ஒரு சின்ன வேலையா வந்தோங்க.
ஆ.
அவ்வளோதான்.
நாளைக்கு மதியமே கிளம்பிருவோம்.
நாளைக்கு மதியம் கிளம்பிருவோம்.
ம். வேற என்ன?
ம். வேற என்ன அவ்வளோதான்.
ஓகே.
ஒண்ணும் இல்ல, அங்க வர்றத பேச
வந்தாச்சு. பார்த்தாச்சு. அப்படியே நாளைக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
அங்க வர்ற கமெண்ட்
இன்னைக்கு கூட இன்னைக்கு காலையில என்ன பண்ணோம்?
இன்னைக்கு காலைல எங்க காட்டுல முள்ளங்கி இருந்துச்சு. முள்ளங்கிய பறிச்சுட்டு வந்து கழுவி வச்சுட்டு வந்துட்டோம். மாமா எடுத்துட்டு கரூர் வந்துருவாங்க. நாங்க வந்து அப்படியே இவங்கள பார்க்கறதுக்காக வந்துட்டோம்.
ம். ஹாய் பெருமாள் வந்துட்டாரு.
ஆ நல்லா இருக்கீங்களா அண்ணா?
ம்ஹ்ம்.
பெருமாள் அண்ணா.
இப்ப எங்க இருக்காருன்னா, மதுரை மேலூர்ல இருக்கீங்க.
அப்படிங்களா?
ம். ஓகே.
நீங்க பாருங்க, நானே இங்க லைவ் பாக்குறேன்.
கோவிந்த்குமார்.
நீங்க பேசிட்டு இருங்க.
ஓகேங்க.
ம்.
ஹாய் அக்கா, மாலை வணக்கம். ஆவியூர் குணால். ஓகே, ஓகே. நன்றி. ஆவியூர்.
ஆவியூர் ஒரு டைம் வந்தோம்.
அவங்க தெரிஞ்சு தான் அவங்க கேட்கறாங்க.
ம்.
ஆமா சொல்லு. லைவ் இங்க இருந்தே பாக்குறாங்க.
இவங்க தொல்ல தாங்க முடியல. இங்க நாங்க லைவாவே பாத்துக்கிட்டு லைவ பாக்குறாங்க.
நாங்க அங்க ஊர்ல இருந்து லைவ்ல இது மாரி பேசுறாங்க கூட செல்ல பாப்போம். அந்த பழக்கத்துக்கு இப்ப பக்கத்துல இருக்கும்போது கூட அப்படியே லைவ்
பாக்குறாங்க.
அது பார்த்தா இல்ல அது இது ஒரே மாரி இருக்கா அப்படின்னு நான் பாக்குறேன்.
பேச ஆரம்பிச்சாங்க.
வேற எதுவும்
ஒரே
அது மாரி
இல்ல.
மாரி தான் இருக்கும்.
நீங்களே பாருங்க, உங்களுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
கொஞ்சம் ஆமா. எங்க லைவ நாங்களே இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் லைவா பாக்குறோம்.
நானும் ஹாய் சொல்றேன்.
ம்.
நானே ஹாய் சொல்றேன் பாருங்க.
அ
ஹாய். சாந்தி வரும் பாருங்க.
எங்க எங்க ஹாய் வரலையே.
ம்.
வரும், சென்ட் ஆயிடுச்சு.
கொஞ்ச நேரம் ஆகும். இந்த ஹாய்
ஆ வந்துருச்சு.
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 ஹாய்.
ஓகேங்க.
இவங்க தான் என்னோட நாத்தனார்.
ம்ஹ்ம். ஆமா.
ப்ரொஃபைல் வச்சிருக்காங்க பாருங்க.
இப்போதெல்லாம் கஸ்தூரி சுற்றுலா அதிகமாக போகிறது.
என்ன செய்யுங்க அப்புறம் போய் சொல்றதுக்கு போய் தானே ஆகணும்.
நீ சுற்றுலா வந்த நீ
சுற்றுலாவில்ல.
ம்.
அது வந்து ஒரு காரணமா குச்சனூர் போனோம். குச்சனூர் போய் சாமிய கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.
ஸோ நாங்க போகல. வேற யாரோ அவங்களுக்காக போனோம். நாங்களும் அப்படியே கூட போயிட்டோம்.
அ ஏதோ நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
அது மாரி.
அது மாரி அவங்க கூட சேர்ந்து நாங்களும் போனோம்.
ஆமா.
அவ்வளோதான். அங்க போயிட்டு அப்புறம் எங்க அம்மா ஊரு திருவிழாக்கு அம்மா வீட்டு திருவிழாக்கு போகாம இருந்தா எப்படி ஆகுறது?
அப்புறம் உங்க வயலில் வேலை.
அம்மா வீட்டு திருவிழாக்கு போனோம். அப்புறம் இவங்க ஊர் திருவிழா வந்துச்சு.
ம்.
இவங்க ஊர் திருவிழாக்கு போனோம்.
ம்.
இத 2யும் முடிச்சுட்டு அப்புறம் எங்க குலசாமி வந்துச்சு. குலசாமிக்கு போயிட்டு வந்தோம் கும்பாபிஷேகத்துக்கு. அப்புறம் பக்கத்து ஊர்லேயேன்னு ஒரு கும்பாபிஷேகம் வந்துச்சு. அதுக்கு போனோம். அப்புறம் இதுக்கெல்லாம் போய் ஏன்னா 4 பேத்துக்கு நம்ம போனா தான் 4 பேர் நமக்கு வருவாங்க. அதனால நம்ம போய் தான் ஆகணும்.
ம்.
நம்ம வேலைய தள்ளி வச்சுட்டு கூட நம்ம அவங்க சொல்றதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு 4 பேர் வந்தா தானே நல்லாருக்கும். அதனால நம்மளும் போகணும். 4 பேர் நமக்கும் வேணும், அவங்களுக்கும் போகணும்.
ம்.
அதனால போய் தான் ஆகணும். நம்ம வேலைய ஒத்தி வச்சுட்டு கூட போணும்.
ஓகே. உங்க வயல்ல வேல இல்லையா?
வயல்ல வேலைய முடிச்சுட்டு தான் வந்தோம். இன்னைக்கு முள்ளங்கி அறுவடை செஞ்சு கொண்டு வந்து போட்டுட்டு தான் வந்துட்டோம். இன்னைக்கு மாமா கரூர் எடுத்துட்டு போயிடுவாங்க. நாளைக்கு காலைல வேலை நாங்க செய்ய மாட்டோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு காலைல வேலை செய்ய மாட்டோம்.
ம்.
ஃபுல்லா ரெஸ்ட்டு தான். ஏதாவது சின்ன சின்ன வேலை இருந்தா மாடு கன்று பார்க்கறது தான் மாமா பார்த்துக்குவாங்க. நாளான்னைக்கு திங்கக்கிழமை தான் வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். நாங்க போயிடுவோம். திங்கக்கிழமை நாங்க போயிடுவோம் காட்டுக்கு.
கரூர் ஒன்னா மீட் பண்ணணும்னா மீட் பண்ணலாமான்னு கேட்குறாங்க கரூர்ல.
ஆ பண்ணலாம். ஒண்ணும் பெரிய விஷயம்லாம் இல்ல.
ம். கஸ்தூரி Facebookகில் பேட் கமெண்ட் அதிகமாக இருக்கிறது.
என்ன செய்யறது? நாங்க நல்லா தான் இருக்கோம். நாங்க நல்லா தான் ஒழுங்கா தான் போடுறோம். தேவையில்லாத நாய்ங்க அந்த மாரி பண்ணுதுங்களே! இதுக்கு நம்ம என்ன பண்றது? சொல்லுங்க நீங்களே.
அந்த சைடு போகிறதே இல்லைங்க அந்த பையெல்லாம்.
நீங்க லைவ்ல இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரா காமிக்குது.
ம்.
ம்.
ம். நீங்க லைவ்ல இருந்தீங்கன்னா இங்க ரெட் கலரா காமிக்குது.
ம். ம்.
இந்த ஸ்டில் வச்சிருக்குதா முன்னாடியே.
ஆமா.
ஓகேங்க. எங்க ஹோம் ஃபெஸ்டிவல்? ஆமாங்க. ஹோம் ஃபெஸ்டிவல்லாம் இல்ல. ஒரு சின்ன வேலையா வந்தோம். அப்புறம் வேற என்ன? ஓகேங்க. சும்மா லைவ் வந்தோம். முருகேசன் டிராவல்ஸ் கரூர். ஓகேங்க. ஹாய். ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் சொல்லியிருக்காங்கன்றது என்ன ஞாபகத்துல இருக்க நீ?
ஹாய். நான் இங்கே சொல்ல இல்ல. இங்க மைண்ட் செட் இங்க மாறிடுச்சு.
இங்க பாருங்க. நம்ம லைவ் எங்க இங்க லைவா பார்த்துட்டு இருக்காங்க. அதுல கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
ஆமா.
ஓகே. எங்க ஹோம் ஃபெஸ்டிவல்? ஓகேங்க. எங்க இப்ப நாங்க திருப்பூர்ல இருக்கோம். ஓகேங்க. வேற என்ன?
வேற என்ன அவ்வளோதான் முடிச்சுட்டு போலாம்.
ஓகே, லைவ் 70 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வேற என்ன? ஓகே. நம்ம இந்த இன்னொரு சேனல்ல லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த சேனல்லே ஒரு சின்னதா லைவ் போட்டு வந்துடலாம். ஸோ அவங்களும் அந்த சேனலுக்கு சொல்லிடலாம். என்ன சொல்ற?
அவ்வளோதான் முடிச்சது.
ஓகேங்க. பாய்.
பாய்.
செல்லம் தம்பி மாலை வணக்கம். ஏற்காடு சக்தி. ஓகே ஓகே சக்திவேல் நன்றிங்க. அட்ரஸ் சொல்லுங்க. அட்ரஸ் திருப்பூர்ல குமார் நகர், அடுத்து அது பக்கத்தில் சாமுண்டிபுரம், அடுத்து சாரதா நகர் 2வது தெருவில் வந்தீங்கன்னாக்க அங்கே தான் இருக்கும். அந்த புது வீடு.
ம். மகேஷ் வித்யாலயா ஸ்கூல்ல இருந்து அந்த ரோட்ல பேக்
Back side.
ம்.
Side.
Mahesh Vidyalaya school back side அங்கே இருக்குங்க.
அந்த அந்த ரோட்ல மேற்காம வந்தோம்னா வந்துட்டே இருக்கலாம். மேற்காம தானே?
பேக் சைடுன்ற வேலை
பேக்
ஆ.
முடிஞ்சுச்சு.
சைடில் அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும்.
ஓகேங்க. இன்னொரு சேனல் பெயர் என்ன? அதுவும் கஸ்தூரி குமார் தான் இருக்கும்.
கஸ்தூரி குமார் தான். இதுல வந்து கஸ்தூரி குமார் farm அப்படின்னு இருக்கும். அதுல கஸ்தூரி குமார் மட்டும் இருக்கும்.
தம்பி கஸ்தூரி எப்படி இருக்கீங்க அக்கா? ஆ ஜெயலட்சுமி அந்த அக்கா வந்துட்டாங்க.
ம். ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம்க்கா.
நீங்க எப்படி வீடியோ போடுறது?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம்.
எங்க கமெண்ட் பார்க்கறதுக்குலாம் கொஞ்சம் டைம் கிடைக்கல. அங்கிட்டு இங்கிட்டு வேலைக்கு போயிட்டுருக்கோம்.
சொக்கு சொக்கமா வருது.
<laughs>
நல்லா சொகுசா காத்து வரவும்.
ம்.
ம்.
இது ஜெயலட்சுமி கே அவங்கெல்லாம் வேற பேர் அவங்க.
தென்னை மரத்துல அவங்க தான்.
அவங்க தானா?
ஆமா.
இல்ல அக்கான்னு கேட்டிருக்காங்க. தம்பி கஸ்தூரி.
தம்பி கஸ்தூரி எப்படி இருக்கீங்க அக்கா அப்படின்னு அவங்க வந்து அக்கான்னு சொல்ல மாட்டாங்களே.
அவங்க
ம்.
ஓகே.
சரி, யாரா இருந்தாலும் இருக்கட்டும்.
<laughs> ஓகே. உங்க ஹோம் அட்ரஸ் ஓகேங்க. அது பாளையம் பக்கத்துலங்க. திண்டுக்கல்ல இருந்து கரூர்லேருந்து பாளையம். திண்டுக்கல் ரூட்ல பாளையம்ன்ற ஊர்ல வந்தீங்கனாலே சொல்லிருவாங்க. அங்க கேட்டாலும் சொல்லிருவாங்க. இல்லைன்னா அது பக்கத்துல வான்ராயம்பட்டி அப்படின்ற ஒரு ஊருங்க. Okay good evening. Okay good ஈவினிங்க. அங்க ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க அதுங்களாட்டி. சரி ஓகேங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம் இன்னொரு லைவ்ல. ஓகே பை சொல்லிருப்போம். <laughs> பிஸியா இருக்காங்க.